நான் மரவள்ளி பயிர் வைத்த போது DAP போடுவதால் தான் களைகள் அதிகமாக வருகிறது என்று என் தந்தை கூறுகிறார். இது உண்மையா? 3 முறை ஆட்களை வைத்து களை எடுத்தும் களை வந்து கொண்டு தான் இருக்கிறது அப்படின்ற மாதிரி இருக்காங்க. இது உண்மைதானா? அதாவது DAP போன்ற மணிச்சத்தை வழங்கக்கூடிய உரங்களை போடுவதனால வந்து களைகள் அதிகமாக வருதுன்னு சொல்கிறாங்களே, இது உண்மையா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு. நிறைய விவசாயிகளுக்கு இந்த சந்தேகம் இருக்குது. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த களைகளுக்கும் உரங்களுக்கும் சம்மந்தம் இருக்கா? களைகள் அதாவது உரங்களை வந்து அதிகமாக பயன்படுத்தும் போது களைகள் அதிகமாக வளர்கிறதா அப்படின்னு கேட்டால் ஆமாம், அது உண்மைதான். ஆனால் களைகள் வந்து வர்றதுக்கு உரங்கள் காரணம் அல்ல. அந்த களைகள் வளருவதற்கு தான் உரங்கள் காரணமே ஒழிஞ்சு, உதாரணமாக வந்து பார்த்திங்கன்னா களைகள் வந்து விதைகள் மூலமாக தான் முளைக்குது. அதுக்கும் நம்ம போடக்கூடிய கெமிக்கல் ஃபெர்டிலைசர் அல்லது ஆர்கானிக் ஃபெர்டிலைசருக்கு சம்மந்தம் இல்லை. உதாரணமாக வந்து நன்றாக மக்காத தொழு உரங்கள், நன்றாக மக்காத, நான் ஒவ்வொரு வீடியோலுமே சொல்லுவேன், நன்றாக மக்கிய தொழு உரங்களை பயன்படுத்துங்க, நன்றாக மக்காத தொழு உரங்களை நம்ம பயன்படுத்தக்கூடாது. உதாரணமாக வந்து பார்த்திங்கன்னா தொழு உரங்களை நீங்கள் அதிகமாக பயன்படுத்தும் போது, குறிப்பாக தொழு உரங்கள்னு சொல்லும்போது வந்து ஆட்டு எரு, மாட்டு எரு, அதாவது ஆட்டு புழுக்கை அல்லது வந்து மாட்டினுடைய சாணி அல்லது மாட்டு எரு, இதெல்லாம் பயன்படுத்தும் போது உங்களுக்கு களைகள் அதிகம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னு சொன்னால் அந்த ஆடு மாடுலாம் சாப்பிடக்கூடியது களைகளை தான் சாப்பிடுது இல்லையா? களைகளை உணவாக எடுத்துக்கும் போது அந்த களைகளுடைய விதைகள் வந்து அந்த ஆட்டுக்கு வந்து உணவாகிடுது. அது வந்து வயிற்றுல போய் செரிமானமாகி வந்ததுக்கப்புறம் கூட அந்த விதைகள் வந்து முளைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. கண்டிப்பாக 100% எல்லா விதையுமே முளைக்கும். ஸோ ஆட்டு எரு, மாட்டு எரு போன்ற தொழு உரங்களை நன்றாக மக்க வைத்து அல்லது அரைத்து நீங்கள் பயன்படுத்த வேண்டியது இருக்கும். அல்லது வந்து தொழு உரங்களை வந்து நீங்கள் அதிகமாக பயன்படுத்தும் போது அதில் களைகள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமே இருக்கும். ஆனால் கெமிக்கல் உரங்களான இந்த மணிச்சத்து உரங்கள், குறிப்பாக வந்து சூப்பர் பாஸ்பேட், DAP, Factamfos, Ferrum phos, அவர் வந்து ஸ்பீக்கி 20-20, காம்ப்ளெக்ஸ் போன்ற உரங்களை பயன்படுத்தும் போது களைகள் அதிகம் முளைக்கின்றது அப்படின்னா அந்த கூற்று உண்மை இல்லை. அதாவது வந்து அந்த களைகள் வந்து அதனால் உரங்களினால் முளைச்சி நிறைய வருது அப்படின்னு கேட்டால் அப்படி வராது. ஆனால் உரங்களை போட்ட பின்பு களைகள் அதிகமாக வளரும், அதுதான் உண்மை. எப்படின்னு கேட்டிங்கன்னா அதை வந்து நம்ம வந்து பொதுவாக என்ன சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு பயிர் வந்து நீங்கள் உரம் வைக்க போகிறீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி களையை வந்து எடுத்துருங்க. களை எடுத்ததுக்கு அப்புறம் நீங்கள் உரம் வைங்க, அல்லது களைக்கொல்லி ஸ்ப்ரே பண்ணுங்கள். களைக்கொல்லி ஸ்ப்ரே பண்ணி களைகள் கண்ட்ரோல் ஆகிறதுக்கு ஒரு 5 நாள் ஆகலாம் காயறதுக்கு. அந்த களைகள் 5 நாள் கழித்து காஞ்சதுக்கு அப்புறம் நீங்கள் உரம் போடுங்க அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா அப்போ தான் அந்த களைகள் வந்து உரத்தை எடுத்துக்கொண்டு அதிக அளவு வளர்ச்சி அடையாமல் அந்த உரம் முழுமையாக பயிருக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து உருவாகும். அதனால தான் வந்து களைக்கொல்லி அடித்து அல்லது களை எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் உரம் போடுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கான காரணம் வந்து இதுதான். அது மாதிரி பொதுவாக வந்து களை மேலாண்மை அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. உதாரணமாக ஒருத்தர் சாப்பிடக்கூடிய சாப்பாட்டை வந்து 3 பேர் சாப்பிட்டா எப்படி அவங்களுக்கு வந்து சரியான சத்துக்கள் கிடைக்காது அப்படின்றது நமக்கு தெரியும். உதாரணமாக வந்து ஒரு பிளேட்டு சாப்பாடு இருக்குது, அதை வந்து ஒருத்தர் தான் சாப்பிட முடியும் அப்படின்ற பட்சத்தில் அதை 3 பேர் சேர்ந்து சாப்பிட்டா எப்படி யாருக்குமே வயிறு நிறையாது, யாருமே ஒரு முழுமையான வளர்ச்சி.